ஐம்பது சதவீதம் கூட குறையும் தங்கம் வெள்ளி விலை மெகா இன்ப அதிர்ச்சியை கொடுத்த ஆனந்த் சீனிவாசன். தங்கம் விலை கடந்த சில காலமாகவே தொடர்ந்து உச்சம் தொட்டு வருகிறது. தங்கத்திற்கு போட்டியாக கடந்த சில வாரங்களாக வெள்ளியும் உயர்ந்து வருகிறது. இதனால் இரண்டையும் முதலீட்டாளர்கள் ஆர்வமாக வாங்கி வருகிறார்கள். இதற்கிடையே தங்கம் வெள்ளி இரண்டின் விலையும் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். இந்த ஆண்டு தொடக்கம் முதலே தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்து உச்சம் தொட்டு வருகிறது. இதற்கிடையே ட்ரம்ப், பொருளாதார சூழல், புவிசார் அரசியல் என பல்வேறு காரணங்களால் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து உச்சம் தொட்டு வந்தது. தங்கத்தை மிஞ்சும் வகையில் கடந்த சில வாரங்களாக வெள்ளியும் எங்கோ உச்சத்திற்கு போய்விட்டது. அதே நேரம் கடந்த சில நாட்களாக நிலைமை மெல்ல மெல்ல மாறுவது போல தெரிகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை மெல்ல குறைந்து வருகிறது. இதற்கிடையே தங்கம் வெள்ளி இரண்டில் எது அதிகம் குறையும், எந்த அளவுக்கு குறையும், குறிப்பாக வெள்ளி விலை அடுத்து என்ன ஆகும் என்பது தொடர்பாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். இது தொடர்பாக ஆனந்த் சீனிவாசன் கூறுகையில், நாட்டில் தங்கம் வெள்ளி விலையை நிர்ணயம் செய்யும் மும்பை ஜவேரி பஜாரிலேயே வெள்ளி ஆர்டர் எடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். இப்போது வெள்ளியை வாங்க யாருக்கும் வழியே இல்லை. எல்லோரும் இருநூறு கிலோ முந்நூறு கிலோ கூட வெள்ளியை வாங்குகிறார்கள். இப்படி இப்போது பலரும் தாறுமாறாக வெள்ளியை வாங்க ஆரம்பித்து விட்டார்கள். இதில் பலரும் அடிபட வேண்டும். அடிபட்ட பிறகே பாடம் கற்றுக்கொள்வார்கள். நிச்சயம் பலருக்கு வலிக்கும். இப்போது வெள்ளி ஒரு சில சதவீதம் மட்டுமே விழுந்துள்ளது. இதுபோல ஐம்பது சதவீதம் கூட விழும். தங்கம் விலை இப்போது சில நாட்களாக குறைந்து வருகிறது. அதே நேரம் பெரிய அளவில் குறையுமா என்றே பலரும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் பெரிய சரிவு இருக்காது. தங்கம் விலை இனி பத்தாயிரத்துக்கும் கீழே போகுமா என்றால் சந்தேகம் என்றே சொல்ல வேண்டும். அப்படி பத்தாயிரத்துக்கும் கீழ் போனாலும் தங்கம் விலை ஒன்பதாயிரத்துக்கு கீழ் போகவே போகாது என்றார். அவர் மற்றொரு வீடியோவில், இப்போது வெள்ளி விலை குறைந்தது எல்லாம் ஒரே சரிவே இல்லை. வரலாற்றில் அது தொண்ணூறு சதவீதம் கூட குறைந்துள்ளது. இந்தியாவிலே கடந்த ஏழு ஆண்டுகளில் மூன்று முதல் நான்கு வருடம் வெள்ளி நஷ்டத்தை கொடுத்துள்ளது. வெள்ளி என்பது தொழிற்சாலைகளுக்கு பயன்படும் பொருள். அதன் விலை ஏறும் குறையும். கரன்சியாக கருதப்படும் ஒன்றுக்கும் தொழிற்சாலைக்கு பயன்படும் பொருளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் நினைப்பது போல எல்லாம் கரன்சி மெடலாக மாறிவிடாது. மத்திய வங்கி தான் அதனை முடிவு செய்யும். தங்கம் மட்டுமே கரன்சியாக கருதப்படும் மெடல். பிளாட்டினத்தை கூட கரன்சியாக கருத மாட்டார்கள். மேலும் வெள்ளிக்கு எதிராக உங்களால் எங்கும் கடன் வாங்க முடியாது என்பதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். வரலாற்றில் பல முறை வெள்ளி விலை குறைந்துள்ளது. வெள்ளி விலை நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் உயர்ந்தால் அது இருபத்தஞ்சு சதவீதம் வரை குறையும். வெள்ளி விலை எப்போதும் அதிகமாகவே இருக்கும் என சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் வெள்ளி ஜீரோவிலிருந்து நாற்பதுக்கு போனால் அங்கிருந்து இருபதுக்கு வரும். எனவே நீங்கள் ஜீரோவிலிருந்து இருபதுக்குள் வாங்கியிருந்தால் பிரச்சனை இல்லை. இருபதுக்கு மேல் வாங்கினால் தான் மாட்டிக்கொள்வீர்கள் என்றார்.